ஆமாம், Sterlite மூணுனால தொழில் பாதிப்பு. தூத்துக்குடி ஏரியாவிலே பணப்புழக்கம் அதே ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ஏன்னா எந்த கம்பெனிலையுமே ஒரு ஃப்ரீயாக பணம் நடக்க மாட்டேங்குது, தொழிலும் பாதிப்பு. இது போக இங்கே வேலை பார்த்தவங்க நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. பெர்மனண்ட்டு ஸ்டாஃபும் வேறு இடம் வேலை தேடி போயிட்டாங்க. சிலவங்க வேலை இல்லாமல் வெளியே சொந்த ஊரில் போயிட்டாங்க. கான்ட்ராக்ட் தொழிலாளியே ஒரு 5000லேருந்து 10,000 பேர்கிட்ட இருந்தாங்க. அவங்களும் வேறு பிள்ளைங்க தேடி போயிட்டாங்க. அது எல்லாமே கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்குது. இப்போ நம்ம கண்கூடாக பார்க்குறதா இருந்தால் லாரி இதுக்கு ஓடுனது ஒரு எப்படி போனாலும் ஒரு 600 1000 லாரி ஓடி இருக்கும். அந்த லாரிக்கு பூரா கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வேறு வேலையை இருந்துச்சு, நிறைய விற்றுட்டு போயிட்டாங்க. நாமக்கல் திருச்செங்கோட்டில் உள்ளவங்க வண்டியை கொண்டு போயிட்டாங்க. அது அந்த சர்வீஸ் எல்லாமே இப்போ இங்கே இல்லை. மற்றபடி துறைமுகத்தில் மற்ற வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இது இருந்ததுன்னா அடிஷனலாக நல்லாயிருக்கும் சரி ஓடிச்சுன்னா. இது போக ரெகுலராக ஒரு 5000 பேர் உள்ள வேலைக்கு போக வர அவங்களுக்கு சாப்பாடு, காஃபி சாப்பாடு, ஹோட்டல், அப்புறம் இந்த லாரிகளுக்கு பஞ்சர் பார்க்குற கடை, பேமெண்ட் பார்க்குற கடை, அப்படி என்னன்னா எல்லாமே ஒன்று ஒன்று சார்ந்து நிறைய தொழில் எல்லாமே நின்று இருக்குது. அதனால் இந்த இடமே களை இழந்து போச்சு. தூத்துக்குடிலேருந்து வந்தோம்னா சரி பக்கம் வந்தோம்னா களை இழந்து போய் எல்லாம் மூடி இருக்குது. அப்புறம் அது ஓடினா தான் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு வீண் வதந்தி தான் அது, அதில் அது வருது இது வருதுன்னு வதந்தி சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. மற்றபடி நாங்கள்லாம் அதில் வேலை தொழில் பண்ண ஆள் தான். 22 வருஷம் 20 வருஷம் வேலை பார்த்துருக்கோம். எங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்கள் தொழிலாளிகளுக்கும் எதுவும் கிடையாது. வீண் வதந்தி, கேன்சர் வருது அதுன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க. இது போக 22 வருஷம் 20 வருஷம் நாங்கள் வேலை பார்த்துருக்கோம், தொழில் பண்ணுறோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த டிஸ்பியூட்டும் கிடையாது. ஏன்னா தொழிலாளிகள் உள்ளதை கரெக்டாக செய்வாங்க, கான்ட்ராக்டர்ஸ் உள்ளதை கரெக்டாக செய்வாங்க, நாங்களும் வேலையை கரெக்டாக செஞ்சு பணம் வாங்குவோம். நாங்கள் கரெக்டாக கொண்டு போவாங்க, சட்டப்படி செய்வாங்க. பாதுகாப்பு ரொம்ப அதிகம். வர்ற தொழிலாளி அவ்வளோ பேருக்கும் பாதுகாப்பு, இன்சூரன்ஸு, ESI PF, ESI PF எல்லாம் போட்டு அவ்வளோ செக்யூரிட்டி. வர்ற ஆளுக்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுப்பாங்க. எந்த ஒரு 2 வருஷம்லாம் ஜீரோ ஆக்சிடெண்ட்டில் இருந்தாங்க, ஒரு ஆக்சிடென்ட்டும் கிடையாது. ஏன்னா சேஃப்டி அவ்வளோ ஃபஸ்ட்டாக பார்ப்பாங்க கம்பெனியில். இது நடந்துட்டு அதனால் கம்பெனி திறக்கணும். திறந்தா தான் நமக்கு காப்பர் விலையெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ கூடிக்கிட்டு இருக்குது. எல்லா ஜாமானும் விலை கூடிட்டு காப்பர் ஐட்டம் பூரா. இப்போ அதனால் இந்த காப்பர் நம்ம தயாரித்தோம்னா விலையும் குறையும். நமக்கு நம்ம இந்தியாவுக்கு நம்மளே தன்னிறைவு பெறுவோம். அந்த அளவுக்கு பெரிய கம்பெனி. ஆமாம், அதனால் Sterlite நமக்கு சீக்கிரம் திறக்கணும். நாங்களும் இது விஷயமா எங்களுக்கு வேறு தெரியாது. அதனால் முதல்வரை பார்த்து மனு கொடுக்க, எம்பியை பார்த்து மனு கொடுக்க, மினிஸ்டர் பார்த்து மனு கொடுக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்களும் பார்ப்போம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே நாள் போய்கிட்டே இருக்குது.